Om Cherma போற்றி போற்றி. நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உனது மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று. இதுதான் முதல் படி. எனது கடவுளான சேர்மன் யாரைப் போலவும் நடித்தவரல்ல. அவர் தனக்கென ஒரு வழியை உருவாக்கிக் கொண்டு அவர் அவராக இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர். அவர் என்னோடு இருக்கிறார். நான் பிறர் நடுவே தனித்தன்மையுடன் இருக்கிறேன். நான் இதுவரை பெற்றது தோல்வி அல்ல அனுபவம். அனுபவித்தது கஷ்டம் அல்ல சோதனை. இதில் நான் ஜெயிப்பேன். நான் தோற்க பிறந்தவன் அல்ல ஜெயிக்க பிறந்தவன் என்று கூறு. இதுபோல நீ கூறும்போது உனது மனதில் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உனது மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய். நான் தோற்று கலைத்து போக சாதாரண உடம்பல்ல. தோல்வியோ அறிவோ அறியாத ஆண்மை என்று உனது மனம் சொல்லும். இறைவனிடம் கேட்பதை குறைக்காதீர்கள். அதுபோல இறைவன் எதுவும் தரவில்லை என்று கூறாதீர்கள். அவருக்கு கொடுப்பது பெரிதல்ல எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சேர்மன் ஒருவருக்கே தெரியும். அதை சரியான நேரத்தில் தருவார். என்ன ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை. காற்றடித்தால் களைவதைப் போல சேர்மன் மீதான என் நம்பிக்கை நிலை குறைந்து போகிறது. இதை தடுப்பது எப்படி? இது வேண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? சேர்மனிடம் இன்னும் நெருக்கமாக வரவேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி. எல்லாவிதமான சூழ்நிலைகளிலும் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் சேர்மனை நாடி வருகின்றனர். இதுபோன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தி அடையவிட்டாலோ அவர்களது முன் வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். எந்த ஒரு அவதாரம் அல்லது சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது கிடையாது. பக்தர்கள் இறைவனை அடைய தடையாய் இருக்கும் எந்தவிதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றுவது இல்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே சேர்மனை காணக்கூடியவர் யாரோ அவரை உண்மையான பக்தராவார். இன்பத்தை மட்டுமே நாடுபவர்கள் சேர்மனை விட்டு விலகிச் செல்லவே நேரிடும். உனது வாழ்வில் என்னை நடக்காது என்று நினைத்தவை யாவும் இனி ஒன்றாக நடக்கப் போகிறது. ஆனால் நீ ஏன் இப்படி கப்பல் கவிழ்ந்தது போல சோர்ந்து விட்டாய்? இந்த சோதனை தடை தோல்வி கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக் கூடிய செயலா என்ன? இன்று மண்டையை பிரித்து எடுக்கும் விஷயம் என்றும் நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் நீ கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்து இருப்பது மிகவும் தவறு என் தங்கமே. நடக்கப் போகின்ற நிகழ்வுகளுக்காக உன்னை நீ தயார் படுத்திக் கொள்வதை உனக்கான புத்திசாலித்தனம். எழுந்திரு அப்பா நான் இருக்கிறேன். உன்னை கரை சேர்க்க. என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி இறைவனாக தொழுதாலும் சரி உன்னிடம் நான் பூஜை செய் என்னை துதி என சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவை என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன். எத்தனை இடர் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை விடவே மாட்டேன். இது உன் சேர்மன் அப்பாவின் சத்திய வாக்கு தங்கமே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.